அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 24/6/2024 ஆனி மாதத்தின் 10ஆம் நாள் திங்கட்கிழமை, இரவு தங்கக்கூடிய திருவோண நட்சத்திர நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக முறையை பின்பற்றுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி இந்த தாந்திரிக முறையை பின்பற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான அதே நேரத்துல உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய தாந்திரிக முறைகளை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பண கஷ்டம், தொழில் ரீதியா முன்னேற்றம் இல்லை, குடும்பத்துல பண ரீதியான பிரச்சனைகள் அதனால கணவன் மனைவிக்குள்ள விரிசல் ஏற்படுறது, இத மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் மிக எளிதாக தாந்திரீகம் மூலமாக சரி செய்ய முடியுங்க. இன்று நீங்க இந்த தாந்திரீக பரிகாரம் செய்யறதுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா ஒரு காகிதமும் பச்சை நிற பேனாவும் தான். எப்பவுமே 24 அப்படிங்கிற இந்த எண் குபேரனுக்குரிய எண்ணாக கருதப்படுது. 24 எண்கள் 1 2 3 4ன்னு 24 எண்கள் நீங்க எழுதிட்டு குபேர யோகம் வந்து விட்டது. இப்ப நான் எழுதியிருக்கேன் இல்லையா, இதை போலவே 24 முறை ஒரு காகிதத்துல எழுதி இந்த காகிதத்தை மடிச்சு உங்க தலையணை கடியில வச்சுக்கணுங்க. இதை குறைந்தது 3 அல்லது 5 நாட்கள் கழித்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இன்றைய நாள்ல இந்த 24ஆம் தேதி நீங்கள் செய்ய தவறினாலும் அடுத்த 24ஆம் தேதி, எந்த 24ஆம் தேதினாலும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யலாம். 24 முறை குபேர யோகம் வந்துவிட்டது, குபேர யோகம் வந்துவிட்டது, எனக்கு குபேரனோட அருள் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா இந்த வார்த்தைக்கான அர்த்தம். குபேரரின் பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா பண ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நிச்சயமாக இருக்காது. குறிப்பா கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களும் இன்று தவறாம இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான், ஆனா நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.